இன்னைக்கு நாம வீடியோவில் காவல்துறையினரால் ஏலம் விடப்படுகின்ற இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்களை நாம் வாங்கலாமா, அப்படி வாங்கினா ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அதை விளக்க சொல்லி ஒரு ஃபாலோவர் கேட்டிருக்காங்க. அதற்கான வீடியோ தான் இது. இப்போ பொதுவாக குற்ற வழக்குகளில் ஈடுபடக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும், இல்லை போக்குவரத்து விதிமீறல்களின் காரணமாக காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வாகனங்கள் வழக்கில் சேர்த்து கொள்ளப்படும். அதற்கு பின்னாடி எஃப்ஐஆர் போட்டு அந்த வழக்கு நடக்கும். அந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்புக்கு பின்னாடி பாதிக்கப்பட்டவங்க அப்பீல் போவாங்க. அந்த அப்பீலும் முடிஞ்சிரும். அதன் மூலமாக அந்த வழக்கில் இருந்து அந்த வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுரும். ஆனால் அந்த வாகனங்களை வாங்கிட்டு போகிறதுக்கு யாரும் வராததுனால அது அன்கிளைம்டு வாகனங்களாக காவல் நிலையத்திலேயே இருக்கும். இதை பொதுமக்கள் பல்வேறு காவல் நிலையங்களில் பார்த்துருக்க பார்த்துருப்பீங்க. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் குவிஞ்சு கிடக்கிறத பார்த்துருப்போம். அது அப்படியே கிடந்து நிறைய வாகனங்கள் ஒன்றுமே இல்லாமல் இத்து போகிறதையும் நம்ம பார்த்துருப்போம். இதை தவிர்க்கும் விதமாக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் காவல்துறையினர் இதை வந்து பொது ஏலத்துக்கு கொண்டுட்டு வருவாங்க. இந்த மாதிரி தேங்கி நிற்கக்கூடிய வாகனங்களை பொது ஏலத்துக்கு கொண்டுட்டு வந்து அறிவிப்பாங்க. அப்படி அந்த பொது ஏலம் அறிவிக்கும் போது தாராளமாக பொதுமக்கள் அதில் பங்கு பெற்று குறைந்த விலையில உங்களுக்கான வாகனங்களை நீங்கள் வாங்கிக்க முடியும். அப்படி வாங்குறதுனால எந்த விதமான சட்ட சிக்கல்களும் உங்களுக்கு வராது. ஏன்னா அதற்கு பின்னாடி நீங்கள் உங்கள் பேரில் அதை நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போறீங்க, இன்சூரன்ஸை மாற்றிக்க போறீங்க. அதனால சட்டப்படி அந்த வாகனத்தை இயக்குவதற்கு எந்த விதமான சட்ட சிக்கல்களும் கிடையாது. இந்த காவல்துறையினர் ஏலம் விடும் போது அந்த வாங்கக்கூடிய வாகனங்களை நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய வாகனங்களுடைய விலையை காட்டிலும் மிக குறைந்த விலைக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால தாராளமாக பொதுமக்கள் அந்த மாதிரியான ஏலத்தில் பங்கு பெற்று வாகனங்களை வாங்கிக்கலாம். அதனால எந்த சட்ட சிக்கல்களும் உங்களுக்கு வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.